இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம் இன்று நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஏழாம் தேதி நவமி இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து வரை, பின்பு தேய்பிறை தசமி. நட்சத்திரம் மகம் இரவு ஏழு முப்பத்தி எட்டு வரை, பிறகு பூரம். யோகம் பிராமியம் காலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு ஐந்திரம். கரணம் தைதுலம் முற்பகல் பதினொன்று பதினொன்று வரை, பின்பு கரசை இரவு பதினொன்று முப்பத்தி நாலு வரை, பின்பு வனிசை. வியாழக்கிழமை உத்திராடம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு திருவோண நட்சத்திரத்துக்கு. இன்று நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. வாரசூலை தெற்கு, பரிகாரம் தைலம். அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்று சித்தர் மற்றும் குரு வழிபாடு செய்வது நல்லது. நன்றி, வணக்கம்.